வணக்கம் முரளி. இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான சி.சு.செல்லப்பா, தருமு சிவராமு அவருடைய நூல்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய திருக்குறள் பார்க்கலாம். பற்றற்றும் என்பார் படிற்றொழுக்கம் என்றென்றன் ரேதம் பலவும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு குறள் எழுபத்தி எழுபத்தஞ்சில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லி செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படி செய்தோம் ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களை தரும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. முதன்மை நம்ம சி.சு.செல்லப்பாவுடைய நூல்கள் பார்க்கலாம். சிறுகதை சத்தியாகிரகி, வெள்ளை, சரசுவின் பொம்மை, மணல் வீடு. இதை ஞாபகம் வச்சதுக்கான சென்டென்ஸ் தான் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. சத்தியாகிரகி வெள்ளையன் சரசுவின் மணல் வீட்டை பார்த்தார் அப்படின்ட்டு இருக்கு. இதில் சத்தியாகிரகி அப்படின்னும் போது நம்ம சத்தியாகிரகின்ற சிறுகதை நூலை ஞாபகம் வச்சுக்க முடியும். வெள்ளையன் அப்படின்னும் போது வெள்ளை அப்படின்ற சிறுகதை ஞாபகம் வச்சுக்க முடியும். சரசுவின் மணல் வீடு அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் சரசுவின் போது சரசுவின் பொம்மை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக மணல் வீடு அப்படின்னும் போது மணல் வீடு அப்படின்றத நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்ததான் நாவல்கள். வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திரத்தாகம். இதை ஞாபகம் வச்சுக்கணும் சென்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, வாடிவாசல் காளைக்கு ஜீவனாம்சம் கொடுத்ததால் சுதந்திர தாகம் தணிந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வாடிவாசல் அப்படின்னும் போது வாடிவாசல் எடுத்துக்கலாம், ஜீவனாம்சம் அப்படின்னும் போது ஜீவனாம்சம் எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து சுதந்திர தாகம் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அது வரும்போது சுதந்திர தாகம் அப்படின்றத நம்ம எடுத்து ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து சி.சு.செல்லப்பா அவருடைய குறுங்காப்பியம் இன்று நீ இருந்தால், கவிதை வந்து மாற்று இதயம் மற்றும் புதுக்குரல், நாடகம் முறைப்பெண். இதை ஞாபகம் வச்சதுக்கான சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, இன்று நீ இருந்தால் மாற்று இதயம் கிடைத்திருக்கும் என புதுக்குரலில் முறைப்பெண் கூறினாள் அப்படின்றது. ஸோ ஆனால் இப்போ அவர் இல்லை, பட் ஆனால் வந்து இருந்தது தான் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி முறைப்பெண் வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு சென்டென்ஸ் தான் இது. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்று நீ இருந்தால் அப்படின்னும் போது குறுங்காப்பியத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது மாற்று இதயம் இரு கிடை கிடைத்திருக்கும் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அப்போ வந்து கவிதை நூலான மாற்று இதயம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புதுக்குரல்னும் போது புதுக்குரல் ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக முறைப்பெண் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ நாடகமான முறைப்பெண்ணை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து தருமு சிவராமன் அவர்களுடைய நூல்கள். கவிதை வந்து பார்த்திங்கன்னா விடிவு, பிரமிள் கவிதைகள், கைப்பிடி அளவு கடல், கண்ணாடி உள்ளிருந்து, மேல் நோக்கிய பயணம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரமிள் அப்படின்றது சிவராமுடைய வேறு ஒரு பெயர், சரிங்களா. ஸோ இப்போ இதை ஞாபகம் வச்சு என்ன பார்த்தீங்கன்னா விடியும் வரை பிரமிள். ஸோ அதாவது ஆத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் பிரமிள் வந்து கைப்பிடி அளவு கண்ணாடியை வந்து மேல் நோக்கி பிடித்திருந்தார் அப்படின்ற சென்டென்ஸ். ஸோ அந்த இமேஜை பார்த்தாலும் உங்களால் வந்து கிளியராக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ இதில் விடியும் வரை அப்படின்னும் போது விடிவு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பிரமிள் அப்படின்னும் போது பிரமிள் கவிதைகளை ஞாபகம் வச்சுக்கலாம். கைப்பிடி அளவு அப்படின்னும் போது கைப்பிடி அளவு கடல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும். கண்ணாடி அப்படின்னும் போது கண்ணாடி உள்ளிருந்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக மேல் நோக்கி பிடித்திருந்தார் பார்த்தீங்களா, மேல் நோக்கிய பயணம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து சிறு சிறுகதை லங்காபுரி ராஜா, குறுநாவல்கள் பிரசன்னம், ஆயி, உரைநடை வந்து பார்த்திங்கன்னா மார்க்ஸும் மார்க்சியமும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபோட்டோவில் இருக்கிறது லங்காபுரி ராஜா. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரசன்னம் செஞ்சால் அது வந்து ஆயிரம் மார்க்ஸுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து கருத்தாக பேசுவார்.
ஸோ அதனால் அந்த சென்டென்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் லங்காபுரி ராஜா அப்படின்னும் போது சிறுகதையான லங்காபுரி ராஜா ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து பிரசன்னம் அப்படின்னும் போது குறுநாவலான பிரசன்னம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரம்ல வந்து ஆயி ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ ஆயி அப்படின்றது இங்கே வந்துடுச்சு. அடுத்து உரைநடையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்ஸுக்கு சமம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. அப்போ மார்க்ஸும் மார்க்சியம் அப்படின்றத நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தரும சிவராமனுடைய நாடகம், அதாவது நட்சத்திரவாசி அப்படின்றது. பிற நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்குலிமம்மா மற்றும் பாறை. சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா நட்சத்திரவாசி அங்குலிமம்மா பாறைகளை உடைத்தார். இப்போ இந்த ஃபோட்டோ இருக்கிற பார்த்தீங்களா, இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்குலிமம்மா. இவர் வந்து ந நட்சத்திரத்துலேருந்து வந்தவர். ஸோ அதெல்லாம் வந்து நட்சத்திரவாசி அங்குலிமம்மா வந்து பாறைகளை உடைத்தார் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ சென்டென்ஸ் ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதில் வந்து நட்சத்திரவாசி அப்படின்னும் போது நாடகத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ அங்குலிமம்மான்றது பிற நூல்களில் வர அங்குலிமம்மா ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக பாறைகளை உடைத்தார் அப்படின்னும் போது பாறை அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ ஷார்ட்கட் பொறுத்த வரையும் ஒரு நோட்டில் எழுதி வாரத்துக்கு ரெண்டு தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எக்ஸாம்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் ஈஸி இங்கிலீஷ் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த திங்க் பாசிட்டிவ் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த லாலிட் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி ஆர்பிசி எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஞாபகம் ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.